உங்கள் இகழ்வார், தாங்கள் சுடலத்தை உங்கள் இகழ்வார், எனக்கு சொர்க்கேசா வரம் தருவார்.
அப்படி
சாமியாடி வெள்ளி கையில அங்கே ஆணி பெண்ணால் குடி குரு, அங்கே யாரெல்லாம் கொலுவிரு, அங்கே அரணாரோடு பார்வதியும் அவரோ ஆனந்தமாய் கொலுவிரு. சாமி இந்திர லோகத்திலே அங்கே இந்திரனா சந்திரனா அவரோ சூரியனும் கொலுவிருந்த அங்கே வைகுண்ட லோகத்திலே அங்கே பச்சை மாலாலே சுமி பவுசுடனே கொலுவிருந்த முற்பத்து முற்கோடி தேவர்கள் 48,000 கோடி அங்கே அகத்தியராம் புலத்தியர் அழகு கலை கோட்டு மாமுனி அமரன் தேவர் முனிவரோடு அஷ்டதிக்கு பாலர்கள் அங்கே இத்தாதி பேர்களோடு அங்கே இத்தாதி பேர்களோடு ஈசன் பகவானும் கொலுவிருந்த ஈசன் பகவானும் அங்கே கொலுவிருக்கும் நாளையே அங்கே ஆகாயத்தில் சூரியன் சாமி அன்பு குளி சந்திரன் அங்கே ஆகாயவாணியோடு ஆகாயவாணியோடு அன்னை கங்காதேவி கொலுவிருந்த அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கையிலே கொலுவிருந்து வருகின்றார். அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் ஈரேழு 14 உலகத்தையும் 224 புவனங்களையும் 7 சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களையும் கல்லில் வாழ் தேரை முதல் கற்பசிசு உயிர் வரைக்கும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சுக்கும் மாங்கொட்டைக்குள் இருக்கும் அண்டையும் படைத்து ஆண்டவன் படைத்ததோர் உலகத்திலே மானிட மனுக்களையும் உண்டு பண்ணி படைத்ததோர் உலகத்தில் மரம் செடி கொடி பயிறு புல் பூண்டு இலை போடுங்க
ஆமா. ஆமா.
பயிறு புல் பூண்டு இலை தாவரங்களோடு ஆடு மாடு கன்றுகாடைகள் அதனையும் படைத்து படைத்த உலகத்தை பட்டினி இல்லாமல் படியளக்க வேணும் என்று ஆண்டவன் எப்படி படியளந்து வருகின்றார் தெரியுமா? சாமி படைத்த சிவன் உலகம் எல்லாம் உலகம் எல்லாம் படைத்த சிவன் உலகம் எல்லாம் பட்டினியும் இல்லாமல் அவரை படியளக்க வேணும் என்று பார்வதியா இடமதியில
உலகமெல்லாம் உலகமெல்லாம் இல்லாமல் வேணுமென்றே இடமதிலே
ஐயா இடமதியில் அளக்கும்படி வாங்குவாரா?
இலே வாங்குவாரா
ஆண்டவன் அளக்கும்படி வாங்குவாரா?
வாங்குவாரா.
அளக்கும்படி வாங்குவாரா? அவரோ நாடி நல்ல டினையடு நாடு எங்கோ படியள உரிய நல்ல டினையடு உலகமெல்லாம் படியள ஆளாக்கி தினையெடுத்து தினையெடுத்து
திணையெழுதே வழியளந்தா திணையெழுதே வழியளந்தா திணையெழுதே எழுதே அவி
அவரோ அகிலம் எல்லாம் படியளந்த படியளந்த
இழந்தா இழந்தா
அவரோ
திணையெழுதே ஓ.
அவரோ எவ்வூரிலும் தப்பாமல் இறையளந்து வாராரைய படைத்த மனு தப்பாமல் படியளந்து
ஆரே
அவர படியிழந்து வாரவோ ஆதி உமா பார்வதியா கலைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுப்பார்.
போவே வெளியாவ அனுகே பாரா
இளைத்து வந்த ஈசனுக்கு ஈசனுக்கு இளைப்பாரி கொடுப்பார்.
தனிக்கே நிக்கே கொடுப்பாரா.
கலைத்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்தாள் பார்வதி.
அந்த பார்வதி
அவர் இளைத்து வந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்து படியிழந்த ஆண்டவனோடு பார்வதா தேவியும் குலுவிருந்து வருகிறாள் அல்லவா?
கொடுத்து வருகிறார் வருகிறார்.
இப்பதான் வராரு.
அப்படியாகவே குலுவிருந்து வரும்போது சிவபெருமானுக்கு என்றைக்குமே உலகமெல்லாம் படியிழப்பது தானே வேலை.
வரும்போது அது அவருக்கு அதான வேலை.
அப்ப இந்த ஆண்டவன் அன்றைக்கு படியிழந்து களைப்பு தீர இளைப்பு தீர இருந்து மறுநாள் விடியற்கால வேளையிலும் மறுபடியும் ஆண்டவன் படியிழக்க பயணம் வைத்தார்.
இருந்து பயணம் வைத்தார்.
பார்வதா தேவியோ என்னைக்கும் போல படியரிசியை எடுத்து கொடுத்து ஆண்டவன் புறப்படக்கூடிய நேரம் இந்த பார்வதிக்கு ஒரு சின்ன ஆசை.
கொடுத்து அந்த நேரம் என்ன ஆசை வந்துட்டு அவளுக்கு?
இந்த ஆண்டவன் என்னைக்கு உலகமெல்லாம் படியிழக்க போறாரு வாராரு, பார்வதி நம்ம ஒத்தையில தானே இந்த கைலாசத்துல உட்கார்ந்து இருக்கோம்.
வாராரு, உட்கார்ந்துருக்கோம், என்ன
அதோட இந்த ஆண்டவனுக்கு நாம அளந்து கொடுக்க படியை கொண்டு போய் ஆண்டவன் உலகமெல்லாம் படி இழந்துட்டு வாராரா,
கொண்டு போய்
ஆமா.
வாராரா?
இல்லை படைத்த மனுக்களை எல்லாம் இவர் பட்டினி போட்டுத்தான் வாராரா?
பட்னியா போட்டு தான் வாராரா?
வரும்போது ஒரு அரிசி கூட மிச்சம் இல்லாமத்தானே இந்த ஆண்டவன் படி இழக்காரு.
இந்த மனுஷன் சும்மா வாராரு.
அப்படி என்ன இந்த ஆண்டவன் படி இழந்திருக்க முடியும்?
முடியும் முடியும்
இதனையே இவரோடு சென்று நாம இன்னைக்கு பார்க்க வேணும் என்று என் ஆதிபராசக்தி அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி அவள் சிவபெருமானை அழைத்து, ஏ ஆண்டவனே பகவானே,
என்று அங்கையர் கண்ணி ஆமா அழைத்தும்
ஆனே
அடியானோட வார்த்தை கேளும், நீங்க இரேழு உலகமே இறையழக்க போகும்போது நான் உங்களோட வடியளப்பை இந்த உமையவளும் பார்க்க வேணும்.
கேளோ போதே
ஆண்டவனார் வடியளப்பை ஆதிசக்தி பார்க்க வேணும். ஈசனோட வடியளப்பை ஈசனோட வடியளப்பை ஐயா நான் ஈஸ்வரியும் பார்க்க வேணும்.
அப்படி ஈசனோட அழகு ஈஸ்வரியா காக்க வேணும்.
அப்படி கேட்டபோது ஆதி பகவானும் ஏது சொல்வார்?
போதே சொல்வான்.
ஏடி அம்மா பார்வதி, பார்வதி என்னோடைய
ஏ ஏ வார்த்தை கேளே,
எம்மா என்னோடைய
வார்த்தை கேளே.
ஏண்டி அம்மா பார்வதியே, பார்வதி அம்மா என்னுடைய வார்த்தை கேளு, என்னுடைய வார்த்தை கேளு.
பார்வதி.
ஏ ஏ.
அடியே பார்வதி, என்னைக்குமே உலகமெல்லாம் நான் தானடி படியிழக்க போவேன் வருவேன்.
என்ன? ஆமா,
திடீர்னு என்னோடு இன்னைக்கு படியிழக்கும் இடத்துக்கு வாரேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அது என்ன அர்த்தம்?
ஆண்டவா, உலகமெல்லாம் அன்றாடமும் நீங்க அமுதளந்து வாரீங்க, ஆனால் உங்கள் படியிழப்பை இதுவரைக்கும் நான் பார்வதி பார்த்ததே கிடையாது.
என்ன பாருங்க, ஒரு நாளும் பார்த்தது கிடையாது.
நீங்க படியிழந்தேன் படியிழந்தேன்னு என்கிட்ட வந்து அழைக்கலே தவிர
அழகையில
ஆ
நீ படியிழந்தீரான்னு எனக்கு இன்னமும் தெரியல.
தவிர. ஆமா,
அதனால நானும் இன்னைக்கு உங்க கூட வந்து சிவனுடைய படியிழப்பை சிவசக்தி நான் பார்க்க வேண்டும்.
நீங்க அழகை நான் பார்க்கணும். பார்க்க வேண்டும்.
பார்வதி,
என்ன?
ஆ
என்னோடு படியிழக்கும் இடத்திற்கு உன்னை அழைத்து சென்று போவதனால் எனக்கொன்னும் குறைவு இல்லை.
அப்ப கூட்டிட்டு போங்க.
ஆனாலும் ஆண்டவன் உலகத்தை ஒரு விதமாக படைத்தேன், உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் பலவிதமாக நான் படைத்திருக்கிறேன் பார்வதி.
படைப்பேன். நான் பல விதம் வந்தால் எப்படி பகவானே?
ஒருவரை கூனாக படைத்திருப்பேன், இன்னும் ஒருவரை குருடாக படைத்திருப்பேன்.
படைத்திருப்பேன், படைத்திருப்பேன்.
கூன், குருடு, செவிடு, பேடு, நொண்டி, மூக்கரை, குழந்தை உள்ளவர்கள், குழந்தையே இல்லாதவர்கள்.
மூக்கரை இல்லாத பேர்கள்
ஒரு ஆளுக்கு இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லாத பெரிய ஒரு செல்வாக்கை கொடுத்திருப்பேன்.
வசதியை கொடுத்திருப்பேன்.
ஆனால் அவர்களுக்குத்தான் ஒரு குழந்தை செல்வம் இருக்காது.
செல்வம் இருக்காது.
இன்னும் ஒருவருக்கு குடிக்க உப்பில்லா கூழ் இருக்காது.
பார்வதி
அவங்களுக்கு ஒரு கோட்டை நான் பொட்டப்புள்ள கொடுத்திருப்பேன், 21.
ஒரு கோட்டை எம்பிட்டு அதே 21.
அதனால நீ என் கூட வந்தேன்னு வையி,
என்ன
ஆ
அவருக்கு என்ன ஆச்சு, இவருக்கு என்ன ஆச்சு, இந்த அம்மா ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருக்க மாட்ட.
ஆட்சி? என்ன ஆட்சி? எப்படி இருக்காங்க? இருக்க மாட்டேன்.
அதனால் எனக்கு படியளக்க நேரம் இருக்காது, உனக்கு பதில் சொல்லத்தான் நேரம் இருக்கும் பார்வதி.
பார்வதி,
அதனாலே நீ கைலாசத்திலே அமர்ந்திருந்தேயானா ஆண்டவன் படியளந்து திரும்பி வருகிறேன் என்று சொல்லி இறையிழக்க ஆண்டவன் புறப்பட்ட நேரத்தில் பார்வதி கொஞ்சம் யோசித்து பார்த்தா, இந்த ஆண்டவரோடு படியிழக்க நம்ம வாரோம்னு சொன்னோம்,
ஆனால் பகவான் சொல்லி அந்த நேரத்தில் பார்த்தா
ஆமா.
சொன்னோம்,
அவர் படியிழப்புல எதுவும் குறைவு இல்லைன்னா நம்மளை அழைத்து கொண்டு போயிருக்கலாம் இல்லையா?
அழகா கூட்டிட்டு போயிருப்பாரு.
அப்ப இவர் படியிழப்புல ஏதோ ஒரு குறை இருப்பதனாலதான் ஆண்டவன் சிவபெருமான் நாமளை அழைத்து கொண்டு போகவில்லை.
அதனாலதான் நம்ம கூட்டிட்டு போகல.
அதனால இந்த ஆண்டவனுடைய படியிழப்பு இன்னைக்கு என்னன்னு நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்கணும்.
சரி, இவரை கண்டிப்பா பார்க்கணும்.
எந்த ஆதிபராசக்தியானவள் கைலாசத்திலே விஸ்வகர்மாவை வரவழைத்து சிறிய சிமிழை செய்து கொண்டு வர சொல்ல விஸ்வகர்மாவோ அதற்கேற்ற அழகான ஒரு சிச்சுமலை செய்து கொண்டு வந்து கொடுக்க பார்வதி சிமிழை வாங்கினார்.
ஆனவள் வரவழைத்து சொன்ன போது நான் கொடுத்த போது வாங்கினார்.
காஞ்சரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணினார் அல்லவா?
அம்மா
சிமிழுக்குள்ளே இறைவனுக்கு தெரியாமல் இரண்டு செத்தெரும்பை பிடித்தடைத்து முந்தியிலே முடிந்து இடுப்பிலே சொருகி இறைவனை எதிர்பார்த்தார்.
தெரியாமல் அடைத்து பார்த்தாள்.
ஆண்டவனும் படியிழந்து கைலாசம் வரும்போது, இறைவா, உலகமெல்லாம் நீங்கள் படியிழந்தேன் என்று சொன்னாலும் உங்களுக்கு தெரியாமல் என்னிடத்திலே இரண்டு உயிர் பட்டினியாக இருக்க என்ற ஆதிபரா சக்தியானவன் சொல்ல, தனனை தன்னை தன்னோ தனனை தன்னோ தானே தனனை தன்னோ தானே தந்தனைத்தோ.
வரும் பொழுது என்ன அம்மா சொல்லும் போது
தானே தன்னோ தனனை தன்னோ
சாமி வேலை நல்ல உனக்கு வேலை ஐயா, ஐயா
ஏழை
ஐயா
விளையாடும் சமயம் ஐயா, உனக்கு சாமாதி சாமம் போல
சமயம் ஐயா காமம் போல
ஏ சாஸ்தாவுக்கு மதிய சாம வேலையில
அக்காவுக்கு வேலையில காமம் போல
உனக்கு ஏம சாம வேலையா,
ஏ
வேலையா
ஏ இலை குலுங்கா சாமம் போல
ஏ
காமம் போல
ஐயா நஞ்சு போட்டா நஞ்சருக்கும்,
நெஞ்ச
நஞ்சருக்கும் ஓ
ஐயா நஞ்சருக்கும், உனக்கு நடு சாம
நெஞ்ச
வேலையில
வேலையில
நெஞ்ச இருக்கும் நடிச்சாம
நஞ்சருக்கும்
ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அவ காட்டுவன பேச்சு அம்மா, ஏய் பேச்சு வச்ச திருமகந்தா,
பேச்சு பேச்சு அம்மா
திருமகந்தா திருமகந்தா
ஐயா திருமகந்தா, ஏ பேரு வச்ச சுடலையா,
ஐயா
பேரு வச்ச திருமகந்தா பேரு வச்ச சுடலையாயே.
திருமகந்தா
ஐயா பொட்டு மேல நல்ல உலகத்தோடு இப்போ
ஐயா
உலகத்தோடு
குலவ போட்டு வருவாரா, அவர் வில்லோடு முரசோடு இப்ப விளையாடி வாராரே.
வருவாரா உரத்தோடு வாராளே
ஏ நல்ல மாட சாமியோடு
சாமியோடு
ஏ தாயான பேச்சு அம்மா, ஏ ஐயனானே சாஸ்தாவோ, ஐயா சாஸ்தாவோ இப்போ
பேச்சி அம்மா தாத்தாவோ ஆவோ
சாஸ்தாவோ
ஆடி விளையாடி வாராரே.
வாரே
ஏ சாஸ்தா,
ஐயா ஆடி விளையாடி வாராரே.
ஆத்தாவோ
இப்போ விளையாடும் வேளையில
இல
ஏன் கொட்டு மேல மகுடத்தோடு,
முழக்கத்தோடு
உலகத்தோடு
கொட்டு மேல மகுடத்தோடு, ஏ
மகுடத்தோடு
மகுடத்தோடு
மகுடத்தோடு இப்ப குலவ போட்டு வாராரே.
மகுடத்தோடு
ஆரே
ஏ கொட்டு மகுடத்தோடு ஐயா குலவ போட்டு வாராரே.
உலகத்தோடு.